திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை கொளமிகுகரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. திருச்சிற்றம்பலம். 11ஆம் திருமுறை நக்கீர தேவநாயனார் அருளிய திருமுருகாற்றுப்படை திருப்பரங்குன்றம். திருச்சிற்றம்பலம். உலகம் உவப்ப வளநேர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடல் கண்டா அங்கு ஓவர இமைக்கும் சேன் விளங்கவிர் ஒளி உருணர் தாங்கிய மதனுடை நோன்தாள் செருணர் தேய்த்த செல் உரல் தடக்கை மறுவில் கற்பன் வானுதல் கணவன் கார்கோள் முகந்த கமஞ்சூழ் மாமலை வாழ்போல் விசும்பின் வல்லுரை சிதறி தலைப்பெயல் தலையிய தன்னருங் காணத்து இருள்பட பொதுளிய பரா அரை மராஅத்து உருள் பூந்தண்டார் புரளும் மார்பினன் மால்வரை நிவந்த சேனுயர் வெற்பில் கிண்கிணி கவையிய ஒன் செஞ்சீரடி கணைக்கால் வாங்கிய நுசுப்பில் பனைத்தோள் கோபத்து அன்ன தோயா பூந்துகில் பல்காசு நிறைத்த சில்கால் அல்குல் கைபுணந்தியற்றா கவின்பெரு வனப்பின் நாவலோடு பெயரிய பொலம்புனை அவிரிலை சேனிகள் விலங்கு செயிர்த்தீர்மேனி துணையோர் ஆய்ந்த இணையீர் ஓதி செங்கோல் வெட்சி சீரிதழ் இடையிடுபு பைந்தாள் குவளை தூயிதழ் கிள்ளி தெய்வ உத்தியோடு வலம்புரி வயின் வைத்து திலகம் தையிய தேங்கமழ் திருநுதல் மகர பகுவாய் தாள மண்ணுற்றுத்து துவர முடித்த துகளறு முச்சி பெருந்தண் சண்பகம் செரீஇக் கருந்தகட்டு உளைப்பூ மருதின் உள்ளிணர் அட்டி கிளைகவின் றெழுதரு கீழ்நீர்ச் செவ்வரும்பு இணைபுறு பிணையல் வளைஇத் துணைத்தக வண்காது நிறைந்த பிண்டி ஒண்தளிர் நுண்புன் ஆகந் திளைப்ப திண்கால் நறுங்குறடு உறிஞ்சிய பூங்கேழ் தேய்வை தேங்கமழ் மருதிணர் கடுப்பக் கோங்கின் குவிமுகிழ் இளமுலை கொட்டி விரிமலர் வேங்கை நுண்தாது அப்பி காண்வர வெள்ளில் குறுமுறு கிள்ளுபு தெரியா கோழி ஓங்கிய வென்றடு விறற்கொடி வாழிய பெரிதன்று ஏத்திப் பலருடன் சீர்திகழ் சிலம்பகம் சிலம்பப் பாடி அருறார மகளிர் ஆடும் சோலை மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கத்து சுரும்பு மூசா சுடர்ப்பூங் காந்தாள் பெருந்தண் கண்ணி மிலைந்த சென்னியன் பார்முதிர் பனிக்கடல் கலங்கஉள் புக்கு சூர்முதல் தடிந்த சுடர்இழை நெடுவேல் உளறிய கதுப்பில் பிறழ்பல் பேழ்வாய் சுழல்விழிப் பசுங்கண் சூர்த்த நோக்கின் கழல்கண் குகையொடு கடும்பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காதில் பிணர்மோட்டு உருகெழு செலவின் அஞ்சுவரு பேய்மகள் குருதி ஆடிய கூருயிர்க் கொடுவிரல் கண்தொட்டு உண்ட கழிமுடைக் கருந்தலை ஒண்தொடி தடக்கையின் ஏந்தி வெருவர வென்றடு விறற்களம் பாடித் தொல்பெயரா நிணந்தின் வாயல் துணங்கை தூங்க இருபேர் உருவின் ஒருபேர் யாக்கை அருவேறு வகையின் அஞ்சுவர மண்டி அவுணர் நல்வளம் அடங்கக் கவிழ்இணர் மாமுதல் தடிந்த மறுவில் கொற்றத்து எய்யா நல்லிசை செவ்வேல் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலம்புரி கொள்கை புலம்பிரிந்து உறையும் செலவுநி நயந்தனை ஆயின் பலவுடன் நண்ணா நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெறுதினி முன்னிய வினையே செருப்புகன்று எடுத்த சேண்உயர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தொடு பாவை தூங்க பொருநர் தேய்த்த போரரு வாயில் திருவீற்றிருந்த தீதுதிர் நியமத்து மாட மலிமறுகில் கூடல் குடவையின் இருஞ்சேற்று அகல்வியல் விருந்துவயவிழ்ந்த முள்தாழ் தாமரத் துஞ்சி வைகறை கல்கமழ் நெய்தல் ஊதியல்பட கண்போல் மலர்ந்த காமர் சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந் துறைதலும் உரியன் அதா அன்று. அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந் துறைதலும் உரியன் அதா அன்று. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.